கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நண்பின் வாழ்த்துதலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் நான் பேரானந்தம் அடைகிறேன் ஆகஸ்ட் மாதத்திற்கான தேவனுடைய வார்த்தை என்னதென்று நீங்கள் பார்க்க அவளோடு காத்திருக்கிறீர்கள் வாரங்கள் கத்தருடைய வாக்குத்தத்த வசனத்தை பார்ப்போம் ஏசாயா பதினான்கு மூன்று கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமைப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இழைப்பார பண்ணும் அக்காலத்திலே என்பதே துக்கம் ஒரு மனிதனை போது அவனுடைய இருளுக்குள்ளாகி விடுகிறது இந்த இருளுக்குள் இருக்கிறவர்கள் தனிமையை அதிகமாக விரும்புவார்கள் எதற்காக வாழ்கிறோம் என்ற கேள்வியினோடே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் சந்தோஷமாக வாழ முயற்சித்தாலும் அது அவர்களுக்கு கைகூடி வருவதில்லை இவர்கள் தங்கள் வாழ்வில் தெளிவான முடிவெடுக்க முடியாதவர்களாக இருப்பார்கள் தன்னம்பிக்கை கொண்டு எழும்ப முயற்சித்தாலும் துவண்டு விடுவார்கள் இவர்கள் ஆவியை ஒடுக்குகிற கூட்டத்தாரே எப்போதும் இவர்களை சூழ்ந்திருப்பார்கள் இதைத்தான் சங்கீதக்காரர் பின்வருமாறு கூறுகிறார் சங்கீதம் நாற்பத்தி மூன்று இரண்டு சத்ருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்கிறார் மேலும் நீதிமொழிகள் பதினைந்து பதிமூன்று மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும் என்று துக்கத்தினுடைய வீரியத்தை வேதாகமம் நமக்கு எடுத்து காட்டுகிறது இதைத்தான் ஆங்கில மருத்துவ துறையில் ஸ்ட்ரெஸ் என்றும் டிப்ரெஷன் என்றும் கூறுகிறார்கள் சரி மனிதர்களுக்கு இப்படிப்பட்ட துக்கம் எதனால் உண்டாகிறது என்பதையும் தியானிப்போம் இதற்கு இரண்டு பொதுவான காரணங்கள் உள்ளது அது என்னவென்றால் நடந்து முடிந்த அல்லது நடக்கின்ற மனதை ரணமாக்கும் சம்பவங்கள் அல்லது சூழ்நிலைகள் தான் இதற்கு முதல் காரணமாக இருக்கிறது இரண்டாவது காரணம் என்னவென்றால் இனி தன் வாழ்வில் நடக்க போகிற சம்பவங்கள் கெடுதலாக நடக்குமோ என்ற பயத்தினால் உண்டாகும் துக்கமானது ஒரு மனிதனை தினம் தினம் கொல்லக்கூடியதாக இருந்துவிடும் இதையே யோபு ஒன்பது ஏழு இருபத்தி எட்டில் என் முகத்தின் துக்கத்தை மாற்றி திடன் கொள்வேன் என்று சொன்னால் என் வருத்தங்களை பற்றி இருக்கிறேன் என்று தன்னுடைய நம்பிக்கையற்ற நிலையை வெளிப்படுத்துகிறார் மேற்கண்ட வாக்குத்த வசனத்திலும் தத்தளிப்பு என்ற வார்த்தை மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது ஆனால் இதற்கு ஆங்கிலத்தில் அதாவது பயம் என்றே கூறுகிறதை கவனியுங்கள் ஆம் எதுவுமே நடக்கவில்லை ஆனால் ஏதோ கேடானது தனக்கோ அல்லது தன் குடும்பத்திற்கோ நடக்கப் போகிறது என்ற பயம் பெருகி அதில் மூழ்கி போகிற போது மனதை இனம் புரியாத துக்கம் ஆட்கொண்டு விடும் இப்படிப்பட்ட துக்கத்திற்கு எவ்வித மருந்தும் உலகில் கண்டுபிடிக்கப்படவில்லை ஆறுதலான வார்த்தைகளே இதற்கு மருந்தாக இருக்கும் ஆகவேதான் தன் ஜனத்திற்காக பரிதபிக்கிற தேவன் ஏசாய நாற்பது ஒன்றில் என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்று அறைகூவல் விடுக்கிறார் ஆனால் மனிதர்களுடைய ஆறுதல்கள் என்பது முகத்திற்கு நேராக ஒன்றும் முகத்திற்கு பின்பாக பரிகாசங்கள் நிறைந்ததாக இருந்து விடுகிறது அப்படியானால் மனிதர்களுடைய துக்கங்களை தன்மேல் சுமக்கிற ஒருவரால் தான் மனு குலத்தின் துக்கத்தை நீக்கி ஆறுதல் படுத்த முடியும் அவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை என்பதே உண்மை ஏனென்றால் அவரே நம்முடைய துக்கங்களை தம்மேல் சுமந்தவர் ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கில் மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது ஆம் மனுக்குலத்தின் துக்கங்களுக்கு மருந்தாக இருக்கிற அவர் மத்திய பதினொன்று இருபத்தி எட்டில் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களுக்கு இழைப்பாறுதல் தருவேன் என்று உறுதியளிக்கிறார் இந்த மாணவரிடத்தில் ஜாதிகள் கடந்து மதங்கள் கடந்து வருவீர்கள் என்றால் யோவான் பதினாறு இருபதில் உள்ளபடி உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் ஆமேன் அல்லா லூயா இப்போதும் நாம் ஜெபிக்கலாமா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவையும் துதிக்கிறோம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா இந்த ஆகஸ்ட் மாதத்திலும் கூட உமை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற இந்த அருமையான என் சகோதரனை அருமையான சகோதரி கத்த நினைத்திருமா ஆண்டவரை பலவிதமான துக்கங்களினாலும் மன பாரங்களினாலும் வேதனைகளோடு உமை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கத்த நீர் இந்த நாளிலே நினைப்பீராக இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனை சகோதரி இந்த அன்பு பெரியவர்களை சிறியவர்களை நீ தொடும்படியாக வல்லமை உள்ள கரம் தொடும்படியாக நம்முடைய ஆணிகள் பாய்ந்த கரம் தொடும்படியாக கர்த்த நீராண்டவர்கள் அவர்களுக்கு ஒரு மாறுதலை கொடுக்கும்படியாக அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும்படியாக எங்கள் தேவனாகிய கத்தர் கருவை செய்வீராக ராஜா உடைய வல்ல கரம் இப்பொழுது அப்பா அவர்களுக்குள் விடுதலை கொடுப்பதா ஒரு விடுதலை கொடுப்பதா நம்முடைய வல்லமை இறங்கி தொடுவதாக நாமத்துனார் இந்த வல்லமை இறங்கி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அதிகாரமுள்ள நாமத்தினாலே அவருடைய வேதனைகள் மாறட்டும் துக்கங்கள் மாறட்டும் ராஜ் அவர்களை அழுத்திக் கொண்டிருக்கிற எல்லா பாரங்களும் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே உமக்குள்ளாக களி கூறும்படி செய்வீராக ராஜ் போதும் ஆண்டவர் இந்த துக்கங்கள் போதும் அவர்களை ரணமாக்கிய மன வேதனைகள் போதும் ஆண்டவர் போதும் அப்பா நீர் மாற்றித்தாங்க அப்படியே கிருபையின்படி இறங்கி தன்னை தான் தாழ்த்துகிறவர்களுக்கு கர்த்தாவே நீர் அவர்களுக்கு இறங்கி தயசெய்துகளும்படியாகி நோக்கி பார்க்கிறோம் கர்த்த நீர் அப்படியே கிருபை பாராட்டுகிறதற்காக நமக்கு நன்றி செலுத்துகிறோம் நாமத்தில் ஜபிக்கிறோம் நல்ல பிதாவேன் பெரிய காரங்க உங்கள் வாழ்வு செய்தார் விசுவாசத்தோடு இருந்தோம் சந்தோஷமா இருந்து மகத்துவத்தை எதிரத்துருமலை ஆசிய உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறந்துவிடும் உங்கள் துக்க ம் சந்தோஷமாய் மாறும் உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும் கலங்காதே மகனே கலங்காதே மகளே கலங்காதே மகனே கலங்காதே மகளே